இவ்வளவு கம்மியா மார்க் எடுத்துட்டு அப்புறம் எப்படி தான் வெளிநாடு போய் படிக்கணும், வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறியோ தெரியல. ச்சே.
வெளிநாடு போய் வேலை பார்க்கணுங்கிற உன்னுடைய ஆசை கண்டிப்பா நிறைவேறும்.
அமிர்தா இன்டர்நேஷனல்ல அட்மிஷன் கிடைச்சாலே 90% செய்முறை பயிற்சி, 100% உள்நாட்டில் அல்லது வெளிநாட்டில் ட்ரைனிங் மற்றும் வேலை, கை நிறைய சம்பளத்துடன். நான் சேர்ந்து ஜெயிச்சிட்டேன். இளைஞர்களின் எதிர்காலம் Amrita International Institute of Hotel Management, Coimbatore, Trichy. Admission நடைபெறுகிறது.
கோவை நரசிம்மநாயக்கன்பாளையம் அரசு உயர்நிலைப்பள்ளியில் அமுது கனி அறக்கட்டளை மற்றும் தி சென்னை டைல்ஸ் நிறுவனம் சார்பில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் 3 இடங்களை பெற்ற மாணவ மாணவிகள் மற்றும் 400 மதிப்பெண்களுக்கு மேல் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை மற்றும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. ஆண்டுதோறும் ஜூலை 15ஆம் நாள் கர்மவீரர் காமராஜர் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடி வருகிறோம். இதனை ஒட்டி ஆண்டுதோறும் கோவை நரசிம்மநாயக்கன்பாளையம் அமுது கனி அறக்கட்டளை மற்றும் தி சென்னை டைல்ஸ் நிறுவனம் சார்பில் நரசிம்மநாயக்கன்பாளையம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் தமிழ் மற்றும் ஆங்கில வழிக்கல்வியில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் 3 மதிப்பெண் பெறும் மாணவ மாணவிகள் மற்றும் 400 மதிப்பெண்களுக்கு மேல் பெறும் மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்பட்டு வருகின்றன. அதேபோல் இந்த ஆண்டு கல்வி ஊக்கத்தொகை வழங்கும் நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு நரசிம்மநாயக்கன்பாளையம் பேரூராட்சி முன்னாள் தலைவர் எம். ஆனந்தன் தலைமை வகித்தார். 8வது வார்டு கவுன்சிலர் சைலா ராணி, தலைமை ஆசிரியர் ரகுநாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அனைவரையும் பாக்கியவதி வரவேற்று பேசினார். தொடர்ந்து இந்த பள்ளியில் தமிழ் மீடியத்தில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதலிடம் பெற்ற விகாஸ் ஸ்ரீ, இரண்டாவது இடம் பெற்ற கோபிகா மற்றும் மூன்றாம் இடம் பெற்ற லாவண்யா ஆகியோருக்கும், ஆங்கிலம் மீடியத்தில் முதல் இடம் பெற்ற ஹரி சுபாஷினி, இரண்டாவது இடம் பிடித்த விஜயாஸ்ரீ மற்றும் மூன்றாம் இடம் பிடித்த பத்மஸ்ரீ ஆகியோருக்கு சால்வைகள் அணிவித்து முறையே 3500, 3000, 2500 கல்வி ஊக்கத்தொகை, நினைவு பரிசு மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டன. மேலும் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 400 மதிப்பெண்களுக்கு மேல் எடுத்த அனைத்து மாணவர்களுக்கும் 1000 கல்வி ஊக்கத்தொகை மற்றும் நினைவு பரிசும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து கல்வி வளர்ச்சி நாளை ஒட்டி பள்ளியில் பயிற்றுவித்த ஆசிரியர்களை கவுரவிக்கும் விதமாக அனைத்து ஆசிரியர்களுக்கும் சால்வை அணிவித்து மரியாதை செய்து நினைவு பரிசு வழங்கப்பட்டது.
இந்த பரிசுகளை அமுது கனி அறக்கட்டளை கௌரவ தலைவர்கள் N M Srinivasan, N M Jayabalan, N M Rajendran மற்றும் டி தனலட்சுமி, என் எம் விஜயாபாரதி ஆகியோர் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் அமுது கனி அறக்கட்டளை துணைத் தலைவர் டி வசந்தகுமார், செயலாளர்கள் என் வி சண்முகபிரியன், சூர்யா, துணை செயலாளர் ஜே ஜெயந்த் பிரபு, பொருளாளர் இ அருண்பாலாஜி, துணை பொருளாளர் இ சஞ்சய், கவுரவ ஆலோசகர்கள் மதன்குமார், நிஷாந்தி, கீர்த்திஷ், பிரதீப் மற்றும் காமராஜர் நட்பணி மன்றத்தினர் கலந்து கொண்டனர். இறுதியில் காமராஜர் நினைவை போற்றும் விதமாக பள்ளி மாணவ மாணவிகள் காமராஜர் வாழ்க்கை வரலாற்றை தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் எடுத்துக் கூறினர். மேலும் காமராஜரின் மதிய உணவு திட்டம் தொடங்கப்பட்டது குறித்தான நாடகத்தை நடத்தி காண்பித்தனர். தொடர்ந்து பரதநாட்டியம், கோலாட்டம் உள்ளிட்ட நடன நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.